ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோஸ் பிளான்ட் வந்து எப்படி வந்து பதியம் போட்டு வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தகவல் தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக இப்போ நம்ம வந்து ஒரு ரோஸ் செடி வாங்கி வைப்போம், அதில் பூ பூக்கும். அதை வந்து நம்ம கிளையை கட் பண்ணி வச்சா வளரும் அப்படின்றது சில பேருக்கு தெரியாது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்க பிரான்ச்சை கட் பண்ணாமல், இதோ இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி பிளேஸில் சிசர் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு ஒரு தொட்டியில் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நட்டு வைக்காமல் கொஞ்சம் கிராஸாக வளைச்ச மாதிரி பதியம் போடுவோம் பார்த்தீங்களா, ஜென்ரலாக ஒரு செடியை அந்த மாதிரி கிராஸ், இதை பார்த்தீங்களா எப்படி நேராக இல்லாமல் படுக்க போட்ட மாதிரி அந்த மாதிரி மண்ணுக்குள்ளே புதைச்சி அந்த ஸ்டெம்மை வந்து நம்ம கட் பண்ணி இன்னொரு தொட்டியில் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இன்னொரு ஒரு ரோஸ் செடி வளரும். இது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் சூப்பராக வளரும். நன்றி, வாழ்க வளமுடன்.